வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த வெள்ளத்தில் பாதித்ததே பல பேர் சென்னையில் இந்த மகர ராசிக்காரனை சேர்ந்தவனா தம்பா இருப்பான், பாவம். இடர்பாடுகள் வருவதற்கு அதிகாரம் உண்டு. இல்லை அவங்களுடைய மரண செய்தி உங்களை வந்து வாட்டலாம். நீங்கள் எது வந்து லாபம் வரும்னு நினச்சி இறங்குறீங்களோ அது நஷ்டமாக போகும். வலது கண்ணில் அடிபடுறதுக்கு, தொடையில் அடிபடுறதுக்கு, விபத்துகள் நடக்கிறதுக்கு. 18 ஜனவரி 2024 இந்த காலகட்டம் ஒரு நற்காலகட்டம், பொற்காலகட்டம். படை மாண்ட நேரம், மாண்டதுன்னா எரிஞ்சு சாம்பலாகி போச்சு, அப்படிப்பட்ட நேரம். எது எப்படி இருந்தாலும் மனைவி உங்களுக்கு அனுசரணையாக இருக்கா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருத வருடம் மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2023 முதல் 14 ஜனவரி 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மகர ராசி அன்பர்களே, 7.5 நாட் சனி ஒரு பக்கம் போகுது, தலைமறை வாழ்க்கை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. 2023 ஏப்ரல் டு 24 ஏப்ரல் ஒன்று எச்சரிக்கையாக இருங்க, பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுருவான் அவங்கள. ஆமாம், ஆன்டிசிபேட்டரி பெயில். இப்போ மீண்டும் படைமாண்ட நேரத்தில் இருக்கிறீங்களே நீங்கள், எப்பத்துலேருந்து வேறு கேட்குறீங்க? நோட் பண்ணுங்கள், பேனா பேப்பர் எடுங்க. 5 செப்டம்பர் 2023 31 டிசம்பர் 2023க்குள்ளே இனி ஊரில் விட்டு ஓடணும்னு நினைக்கிறவங்களாம் ஓடிடுங்க. இருந்தீங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுறான் ஜெயிலில். இந்த வெள்ளத்தில் பாதித்ததே பல பேர் சென்னையில் இந்த மகர ராசிக்காரனை சேர்ந்தவனா தம்பா இருப்பான், பாவம். அடுத்தது வாங்க மேட்ருக்கு. 5 செப்டம்பர் 23 முதல் 31 டிசம்பர் 23க்குள்ளே ஊரை விட்டு ஓடிடணும், இல்லைன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவான். பிறகு 16 நவம்பர் 2023லேருந்து 28 டிசம்பர் 2023 வரலும் என்ன உங்களுக்கு மூத்த சகோதரன் சகோதரியால் இடர்பாடுகள் வருவதற்கு அதிகாரம் உண்டு. இல்லை அவங்களுடைய மரண செய்தி உங்களை வந்து வாட்டலாம். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நண்பன் உங்களுக்கு பகைவனாகலாம். நீங்கள் எது வந்து லாபம் வரும்னு நினச்சி இறங்குறீங்களோ அது நஷ்டமாக போகும். வலது கண்ணில் அடிபடுறதுக்கு, தொடையில் அடிபடுறதுக்கு, விபத்துகள் நடக்கிறதுக்கு, சில பேருக்கு பைபாஸ் சர்ஜரி நடக்கிறதுக்கு, ஸ்டண்ட் வைக்கிறதுக்கு, ஆஞ்சியோகிராம் நடக்கிறதுக்கு, தாயின் உடல் நலத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு, அந்த அம்மா உடம்பு நல சரியில்லாமல் அறுவை சிகிச்சை, இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஹிப்பு ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில பேருக்கு ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிறகு 28 டிசம்பர் 2023 முதல் 5 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் பின்மண்டையில் அடிபடுறதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். பின் மண்டையிலே அடிபடும், ஒற்றை தலைவலி வரும், மைக்ரேன் ப்ராப்ளம் வரும். அடுத்ததாக 26 டிசம்பர் 2023 முதல் 18 ஜனவரி 2024 இந்த காலகட்டம் ஒரு நற்காலகட்டம், பொற்காலகட்டம். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து பாக்கெட்டை நிரப்பும், இல்லைன்னா உங்கள் மணிப்பரிசை, பெண்களாக இருந்தால் மணிப்பரிசை நிரப்பும். அடுத்தபடியாக 29 டிசம்பர் 2023லேருந்து 8 ஜனவரி 2024க்குள்ளே நீங்கள் வந்து ஷேர் பிஸ்னஸ் பண்ணாக்கா நட்டம் குறைவாக இருக்கும். மொத்தத்தில் 31 டிசம்பர் 2023 வரலும் ஷேர் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா இந்த மாதத்தில் எஞ்சிய மிச்சம் 14 நாள் ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் நட்டம் குறைவாக இருக்கும். ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை.
உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மொத்தத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தலைமறைவு வாழ்க்கை, படை மாண்ட நேரம், மாண்டதுன்னா எரிஞ்சு சாம்பலாகி போச்சு, அப்படிப்பட்ட நேரம். தொழில் வளர்ச்சி மட்டும் இருக்கும். ஒரு பக்கம் தொழிலிருந்து வந்து வருமானமும் வந்துக்கிட்டு இருக்கும், அதுவும் ஒரு பக்கம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மனைவி உங்களுக்கு அனுசரணையாக இருக்கா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு ஆணுக்கு வந்து சக்தி தரக்கூடியவள் பெண், ஒரு பெண்ணுக்கு சக்தி தரக்கூடியவன் ஆண். அதனால தான் சிவசக்தின்னா, சிவனாக நீங்கள் இருந்தால் சக்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, சக்தியாக நீங்கள் இருந்தால் சிவன் உனக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்படின்னா உங்களுடைய எதிர்பாலினம், அது கணவனாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், பெண்களாக இருந்தால் கணவனாக காதலனா, ஆண்களாக இருந்தாக்கா காதலி மனைவியாக இருக்கலாம், லிவிங் டுகெதராக இருக்கலாம். இந்த மாதிரி எதிர்பாலினம் சமூகத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, 16 நவம்பர் 2023 முதல் 28 டிசம்பர் 2023 வரையிலும் வண்டி வாகன விபத்துக்கள் உங்களுடைய பேச்சே உங்களுக்கு பகையாயிடும். நீங்கள் பேசுகிற பேச்சிலேயே பெரிய சண்டை மூண்டு போகும், பெரிய சண்டை வந்துடும். தாயின் உடல்நலம் கெடும், அதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது. அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை, பைபாஸ் சர்ஜரி நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. பிறகு 28 டிசம்பருக்கு அப்புறமா பிப்ரவரி மாதம் 2024 5 பிப்ரவரி 2024 வரலும் பின்மண்டை அடிபடுறதுக்கும் ஒற்றை தலைவர் வருவதற்கு எச்சரிக்கையாக, ஒற்றை தலைவலி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். பரிகாரம் பண்ணி உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். 12 ராசிலேயே நீங்கள் மட்டும்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு தான் பரிகாரம் தேவை தேவை தேவை. இப்படி 3 முறை சொன்னாக்கா அது கண்டிப்பாக அவங்களுக்கு அது தேவைன்னு அர்த்தம். உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து என்னிடத்தை காண்பித்து என்ன பரிகாரம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.